சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு குழந்தையே. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்தில் இருந்து விடுபட போகின்றாய். என் அன்பு குழந்தையே, வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்பொழுது நீ அனுபவித்து வருகின்றாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன் வாழ்க்கையே நிர்ணயிக்கப் போவது நான் தான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. என் குழந்தையே, அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி நான் தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன் நற்குணமும் எனக்கு மிகவும் பிடித்து போயிருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவிற்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தையும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமிர்தம் படைத்த உன்னை ஏற்று என் கண்களில் கண்ணீர் அருவியாய் பெறுகிறது. சரியான நேரத்தில் தான் நான் உன்னிடம் சரியாக வந்திருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். தினமும் புரிந்து கொள். அப்பொழுதுதான் நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். உனது அன்பிற்காக நான் உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். யார் மீதும் தப்பில்லை. காலத்தின் கட்டாயம் இது. நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உன்னை அனைத்து திசைகளிலிருந்து நான் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் விரைவில் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. நீ கலங்காதே குழந்தையே. கடைசி நொடியில் கூட நான் உன்னை காப்பாற்றுவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.